முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் கோடைநகர் திருப்புகழ் பாராயணம் செய்ய உள்ளோம். இத்திருப்புகழை நமது அன்பர் அடியார் உமா மகேஸ்வரி அம்மா அவர்கள் தன்னுடைய உயிர் மூச்சு எல்லாம் திருப்புகழ், நினைப்பது திருப்புகழ், சேர்வது திருப்புகழ், திருப்புகழே தன்னுடைய வாழ்க்கையின் முதல் தரமாக வைத்து எத்தனையோ அடியார்களுக்கு நலம் செய்து கொண்டு வரும் நமது தாயார் உமா மகேஸ்வரி அம்மா அவர்கள் இத்திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளார். நீலசிகண்டி என தொடங்க என்ற ஒரு அற்புதமான நூலுக்கு ஆசிரியராக உயர் திரு செந்தில் கண்ணன் அவர்களுடன் இணைந்து மிக அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர. முருகா சரணம்.
வல்லக்கோட்டை என்பது கோடைநகர் என்று இன்று வழங்கப்படுகிறது. திருப்பெரும்புதூருக்கு தெற்கில் ஆறு கல் தொலைவில் உள்ளது. வண்டலூர் புகைவண்டி நிலையத்துக்கு மேற்கே பன்னிரண்டு கல் தொலைவிலும், சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வடமேற்கே பத்து கல் தொலைவிலும், வாலாஜாபாத் புகைவண்டி நிலையத்துக்கு பன்னிரண்டு கல் தொலைவிலும் இத்திருப்புகழ் திருத்தலம் உள்ளது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹர.
ஆதிமுத நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி பூதலமெலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் போவேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகைதாமல் உந்தன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கோடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற தீரன் ஹரிநாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் ஹரி பிர்மாமுனின்று தேட அரிதானவன் தன் முருவோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இடமாக நின்ற கோமளி அநாதி தந்த குமரேச. மலை வாழுகின்ற நாதர் இடமாக நின்ற கோமளி அநாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரகரோகரா.
ஹரஹரோஹரா.
இத்திருப்புகழின் விளக்க உரை. சீதையை சிறையெடுத்து கொண்டு போன அந்த ராவணனை வென்ற தீரனான ஹரியின் ஹரியான நாராயணனின் ஹரியின் மருகோ மருமகனே, தேவர் முனிவர் மேக நிறம் உடைய திருமாலான ஹரி நான்முகன் என்ற இவர்கள் எல்லாம் நின்று தேடியும் பார்ப்பதற்கு அரியவராக நின்ற சிவபெருமானின் குழந்தையே, கைலை மலையில் வாழ்கின்ற சிவபெருமானின் இடப்பாகத்தில் இடம் கொண்டிருக்கின்ற தேவியுமான கோமளி அனாதி தந்த குமரனே, குமரேசனே, ஒன்றாய் கூடி போருக்கு எதிர்த்து வரும் சூரனின் மார்பினை இரண்டு பகுதியாகச் செய்த கந்தவேளே, கோடை நகரில் வாழும் பெருமாளே, முதலில் என் தாயின் வயிற்றிலிருந்து பின் உடல் அழுக்குடன் விளங்கி இந்த பூமியில் பிறக்கின்ற பொழுதே ஆசையோடு பிறந்து பெற்றோர் அன்புடன் வளர்க்க வளர்ந்து ஆள் அழகன் என்னுமாறு விளங்கி விளையாடி இவ்வுலகில் எல்லா இடங்களிலும் திரிந்து பெண்களுடன் கூடி கலந்து பூமியில் வேண்டிய பொருளை தேடி சுகங்களில் ஆழ்ந்து பாழான நரகத்தை நான் அடைந்திடாது நின் தாமரை மலர் போன்ற திருவடிகளைச் சேர அன்பு தந்து அருளுக. போகமதிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் உந்தன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே. அருள வேண்டும், அன்பு தந்து என்னை அருள வேண்டும் என்றவாறு. கோடை நகர் என்பதற்கு கோவை நகர் என்ற பாடபேதமும் உண்டு. கூடி வரு சூரர், சூரனும் பன்மனும் ஆகிய இருவரும் கூடிய ஒரு வடிவமானவரே சூரபத்மன் ஆனார்.